வணக்கம் மயிலாபுல் செல்லக்குட்டீஸ், நான் தான் உங்களை பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து ரீஜனில் வந்து டாப் செவன்த் பிளேஸ்மெண்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு ஐம்பதாயிரம் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் இது ஒரு ஐம்பதாயிரம் பாயிண்ட் இருக்குது. இன்னும் ஒரு நம்மளுக்கு ஒரு நாற்பது நாள் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் டைமு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படியும் one lakh point one lakh point clear பண்ணிடலாம். அது
இருபத்தேழு வருஷம் இருபத்தேழு வருஷம் ஆச்சு எனக்கு இந்த இடத்த உருவாக்குறது. அப்பனும் பாட்டனும் யாரும் தூக்கி கொடுத்துடல.
எல்லா சினிமாலயும் ஒருத்தன் இருப்பான்ல, உன்னை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. ஹீரோவா? இல்ல இல்ல.
ஆரம்பிக்கலாமா? திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து.
எப்படியும் டாப் செவன்த் பிளேஸ்மெண்ட்டை பிடிச்சாச்சு. எப்படியும் ஒன் லேக் பாயிண்ட் ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நான் வந்து சீசன் ஸ்டார்டிங்லேயே புஷ் பண்ண வேணாம் அப்படின்னு தான் மைண்ட் செட் இருந்துச்சு. எப்படியும் மாஸ்டர் போட்டுருவானுங்க, எப்படியும் இந்த சீசனும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு மதப்பு தன்மையாக வந்து நான் விளாடாமலே விட்டேன். மற்ற சொல்லுவானுங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக சரி மாஸ்டர் எப்படியும் போட்டுருவானுங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எப்படியோ ஒரு லக்கில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் போடல. இது வரைக்கும் மாஸ்டர் போடாது எப்படின்னு போடாமல் இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. சரி நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா டாப் செவன்த் பிளேஸ்மெண்ட் வரைக்கும் வந்திருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் எப்படியும் டாப் ஒன் அடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளால் முயற்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி எடுப்பேன். எப்படியும் பார்த்தீங்கன்னா we batch player இருக்கான் அப்படின்னா அவனை டாப் ஒன்னில் விடணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஐடி மாஸ்டர் போடுவானுங்க, இன்னமும் போடுவானுங்க. ஓகேங்களா, இந்த சீசன் எப்படியும் இதுக்கப்புறமும் மாஸ்டர் போடுவானுங்க. ஏன்னா ஏகப்பட்ட பிளேயர்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் பாயிண்ட் ஏற்றுவானுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவனுக்கு டஃப் கொடுப்பானுங்கன்றதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ரீசனுக்காக மாஸ்டர் போடுவானுங்க. கரீனாக்கு என்ன தேவை, அவனோட பார்ட்னர் வந்து நல்லா க்ரோ ஆகணும், அவனுக்கு வீடியோ வந்து வியூஸ் போகணுன்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மாஸ்டர்லாம் போடுவானுங்க. அதெல்லாம் வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா, நான் வந்து என்னால் முடிஞ்ச முயற்சி பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எடுத்துகிட்டு தான் இருக்கானுங்க. கூடிய விரைவில் என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். ஓகேங்களா, நம்ம வந்து ஒரு நார்மல் பிளேயராக நீங்கள் வந்து ரீஜனில் போயிட்டீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா we batch பிளேயருக்கு மத்தியில் நீங்கள் போயிட்டீங்கன்னா ஐடி மாஸ்டர் தான் கன்ஃபார்மு. அது நல்லாவே எனக்கு தெரியும். எப்படியும் ஐடி மாஸ்டர் போகிறதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புஷிங் எப்படி நிப்பாட்டுருவோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த நம்மளுக்கு டைமே இல்லை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சரி பசங்களை வச்சு விளாண்டு நம்ம ஜோன் சரியை தான் முக்கால்வாசி நேரம் ஜோன் சரியாக பண்ணுவேன். என்னால் என் செல்லால் வச்சு எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு ஜோன் சரியாக பண்ணி நான் நைட்டில் ஒர்க்கும் பார்த்துட்டு வந்து இதையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணால் வந்து கமெண்ட்டில் வந்து ஒரு நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன்னா அதில் வந்து ஒரு ரெண்டாயிரம் வியூஸ் போகுது அப்படின்னா அதில் ஒரு பத்து கமெண்ட் வரும். ஓகேங்களா, பத்து கமெண்ட்டில் வந்து ஒரு கமெண்ட் ஒரு நாலஞ்சு கமெண்ட் வந்து என்ன ப்ரோ கிளிச் ஆன் பண்ணிட்டியா, இதை ஆன் பண்ணிட்டியா, அதை ஆன் பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அபின் என்கிட்ட ஸ்டார்டிங்லேயே கேட்டான், ஒரு பத்து நாள் ரீஜன் அடித்து ஒரு எட் ஒரு அறுபதாறு பிளேஸ்மெண்ட் ஐம்பதாறு பிளேஸ்மெண்ட் வரும்போதே நைட்டில் விளாட்றதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போய் ஐடி புஷ்ஷிங் நிப்பாட்டிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டேன் நான். சரி வேணாம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் நைட்டு மூலமாக கஷ்டப்பட்டு விளாண்ட எங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். நீ பாட்டுக்கு கஷ்டமே இல்லாத பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வாயில் வந்து சொல்கிற அப்படியே இஷ்டத்துக்கு வந்து மாஸ்டர் வந்து நீ எப்படி ப்ரோ நீலாம் வந்து கிளிச்சு போட்டு ஏற்றுற, அதை போட்டு ஏற்றுறேன்னு அசால்ட்டாக சொல்லிடுறானுங்க. இதெல்லாம் வந்து என்ன ஒன்று சொன்னோம்னா அதில் வந்து குத்தான்றாங்க. ஏன் தான் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக புரியல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சீசன் ஸ்டார்டிங்கில் புஷ் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நாள் மூணு நாள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேம் விளாட்ற மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லை சுத்தமாக. பார்த்தீங்கன்னா விளாட மாதிரி விளாட்ற அந்த முடிவே இல்லை. சீசன் ஸ்டார்டிங் என்ட்ரி மட்டும் தான் ஓகேங்களா. இதுக்கப்புறம் அந்த வில்லன்ற பேரை வந்து நீங்கள் ஸ்டா சீசன் ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் பார்க்க முடியும். மாஸ்டர் போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி ஓகேங்களா. நான் வந்து சீசன் ஃபுல்லாலாம் வந்து இதுக்கப்புறம் ஸ்டே பண்ணுற மாதிரி கிடையாது. ஏன்னா நான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக வந்து ரீஜன் அடிச்சுன்னுக்கிறேன் ஓகேங்களா. வந்து ஃபுல்லாக ரீஜன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி இருபத்தஞ்சாவது சீசன்லேருந்து கண்டினியூஸாக ரீஜன் வந்துடுது ஐடி. இப்போ ஒரு மூணு சீசன் மட்டும் ரீஜன் அடிக்கலை. ஏன்னா போன சீசனு அதுக்கு முந்தான சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி மாஸ்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா one lakh point one lakh அந்த மாதிரி ஒன் லேக் பாயிண்ட்டை தாண்டி தாண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சீசன் எட்டு சீசன்லாம் ரெக்கார்டு வச்சுருக்கேன். அதை பற்றிலாம் பார்த்தீங்கன்னா எவனுமே பேசவே மாட்டானுங்க. ஏன் தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்துமே எந்த ஒரு யூடியூபரும் நம்மளை பற்றி பேச மாட்டானுங்க, வெளியே எந்த ஒன்றும் தெரியல. நான் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்துருந்தேன். பார்த்தீங்கன்னா சும்மா இன்ஸ்டாகிராமில் தள்ளும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்னமோ சொல்லியிருந்தார். அந்த அந்த ப்ரோ என்னமோ சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம தமிழ்நாட்டில் யார் அதிகமாக ரீஜன் போயிருக்காங்க, உங்களுக்கு பிடிச்ச ரீஜன் பிளேயர்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேணால் போட்டிருந்தாரு. அந்த கமெண்ட்ஸில் போய் சரி யாராச்சும் ஒரு ஆளாச்சும் நம்ம பேரை போட்டிருப்பாங்க அப்படின்னு ஒரு நப்பாசையில் போய் பார்த்தேன். பார்த்தோன்னா ஒரு அந்த ஒரு ஒன்று அந்த எஸ்எஸ்கேன்ற அந்த பேர் ஒரு இது கூட வரல. ஏன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நான் வந்து நான் இத்தனை சீசன் டாப் ஒன்று மூணு சீசன் கிட்ட டாப் ஒன்று அடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட டாப் டூ ஒரு சீசன் அந்தமாரி ஏகப்பட்ட சீசன் பண்ணால் அந்த வந்து நான் அந்த டாப் மாஸ்டரில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா டாப் ஒன் டாப் அந்த டாப் டூ டாப் த்ரீ அந்தமாரி டாப் ஃபோர் அந்தமாரி பொசிஷன்லாம் பிடிச்சி பண்ணால் அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கேன் நான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒன் லேக் பாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு ஏழு சீசன் அடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. அதெல்லாம் டாப் டூ டாப் அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே தான் இருந்திருக்கும் அந்த ஒன் லேக் பாயிண்ட்லாம். ஆனால் அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஏன் தான் இப்படி இது பண்ணுறாங்க, நம்மளாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளாகவே மதிக்கலை. அதுக்கப்புறம் எதுக்கு நான் வீடியோ போட்டுட்டு எதுக்கு ரீஜன் அடிச்சுக்கணும் இந்த மாரிலாம் இருக்கிறது எதுக்குன்ற மாரி தான் ஒரு கேள்வி எனக்கே தோணுச்சு. நான் எதுக்கு சும்மா விளாண்டு இதுமாரி நூறு ஆளால் அடித்தாச்சு எதனா ஒரு நம்மளை பற்றி வெளியே தெரிய வரும் அப்படின்னு நினச்சேன். அப்பயுமே நம்மளை வந்து யாருக்குமே தெரியல. அப்புறம் எதுக்கு நான் வீடியோ போட்டுட்டு இந்த சும்மா இந்தமாரி சில்லறத்தனமாக விளாண்டுக்கிட்டு என் லைஃப்பை நான் பாட்டுக்கு பார்த்துட்டு போயிடலான்னு இருக்கேன். எதுக்கு சும்மா நான் வந்து வீடியோ போட்டுக்கணும் இந்தமாரி வந்து தேவையில்லாத வேலை, எனக்கு தான் தேவையில்லாத வேலை. நைட்டெல்லாம் கண்ணை முழிச்சிட்டு நைட்டில் தூக்கம் வராமல் எனக்கு தான் அது வந்து கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு வந்து சும்மா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ப்ரோ நீங்கள் ரீஜன் அடிங்க டாப் ஒன் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. உங்களுக்காக சரி நம்மள இவ்வளோ இது பா இது இவ்வளோ தூரம் இது பண்ணுறாங்களே அப்படின்ற மாரி நான் வந்து என்ன பண்ணுவேன், சரி அடிப்போம்டா நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு நைட்டு மலமாக கஷ்டப்பட்டு தூக்கத்தை விட்டு விளாண்டு எல்லாத்தையும் பண்ணி அப்புறம் கடைசியில் வந்து நம்மளுக்கு என்ன ஒரு ரெண்டாயிரம் பேர் ஆயிரம் பேர் கூட பார்க்க மாட்டாங்க. நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன் வெறும் ஐநூறு பேர் எவ்வளோ ஓகேங்களா. எனக்கு டைம் கிடைக்கும் போது தான் என்னால் வீடியோ போட முடியும். ஏன்னா ஒர்க்கை பார்த்துட்டு அப்படி போடும்போது தான் என்னால் வந்து இந்த வீடியோ போட முடியும் ஓகேங்களா. நான் வந்து என் சைட்லேருந்து நீங்கள் பார்க்கணும். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமிங் வச்சு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. என்னால் டெய்லியும் அதேமாதிரி டைமிங் வச்சுலாம் வீடியோ போட முடியாது. எனக்கு ஒர்க் இல்லாத டைமில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோவே என்னால் அப்லோட் பண்ணுவேன். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட தான் அப்லோடே பண்ணேன். நேற்று அந்தமாரி டைமில் தான் வே வேலையை முடிஞ்சிச்சு. சரி அந்த டைமில் அப்லோட் பண்ண வச்சு கொஞ்சம் காலைல வரவங்களாச்சும் பார்ப்பாங்க, ஏன்னா வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் தான் போட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரீஜன் இப்போ டாப் செவன்த்து பிளேஸ்மெண்ட் இருக்கேன்னா அப்பயுமே ஒன்று தான். எப்போ முன்னாடி வந்து நான் ரீஜன் இல்லாத டைமில் போகிற வியூஸ் தான் இப்பயும் போகுது. எதுக்கு நான் இப்போ ரீஜன் புஷ் பண்ண சொல்லுங்கள்? உங்கள் இதுலேருந்து சொல்கிறேன், ரீஜன் புஷ் பண்ணால் ஒரு சப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு உள்ளே வரோம். வந்தும் வேணால் ஒன்றும் இல்லை, அதே தான் போகுது அப்படின்னா எதுக்கு நான் புஷ் பண்ணிட்டு சொல்லுங்கள்? வந்து இப்போ அதெல்லாம் வந்து எனக்கு தேவையில்லாத வேலை தான். நான் பாட்டுக்கு சைலண்ட்டாக நம்ம பாட்டுக்கு கேம் விளாண்டுட்டு நூறு லெவல் இப்போ வந்து தமிழ்நாட்டில் நம்ம ஒரு ஆள் தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு அடித்தோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சைலண்ட்டாக இதே ஒரு இதுவாக வச்சு நான் போயிட்டுருப்பேன். சரி நம்ம நூறா லெவல் அடித்தோம் ஒரு ரெக்கார்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு இந்த மாதிரினா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே யாருமே இது வரைக்கும் எந்த ரீஜன் பிளேயருமே யூடியூபராக இருக்கட்டும் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஒன் கடைசி வரைக்கும் ஸ்டே பண்ணதே கிடையாது. நான் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஸ்டே பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை கூட எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் கூட ஆனால் அந்த ஒரு எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு ரெக்கார்டு பண்ணிக்கிறான், ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு மாதிரி பார்த்தீங்கன்னா பைசனில் ஒரு லட்சம் கில்லு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா நம்ம இந்தியன் சர்வர்லேயே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எவனும் மூணு லட்சம் கில்லு அடிக்கலை, நான் அடித்து வச்சுக்கிறேன். அதையும் எவனும் பற்றி பேசலை. எதையுமே பேசாமல் நான் பாட்டுக்கு ஏன்னா ஒன்று இந்த பாயிண்ட் அதிகமாக சீக்கிரமாக ஏற்றிட்டு போனால் நாங்கள் எங்களுக்கு இருக்கிற திறமை நாங்கள் வந்து ஒரு ஒரு மேட்ச்சுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டான பாயிண்ட் ஏற்றணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போவோம். இவங்க பார்க்குறது என்னென்னா ஒரு நம்ம கரெக்டாக இந்த இத்தனை மணி நேரத்துக்குள்ளே இத்தனை மே இத்தனை பாயிண்ட் ஏற்றணும்னு பார்ப்பாங்க. நாங்கள் ஒரு ஒரு மேட்சும் எவ்வளோ பாயிண்ட் ஏற்ற முடியும் அப்படின்றத தான் பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு வேணால் ஒரு ஒரு மேட்சுக்கான ஃபுல் ப்ளஸ்ஸை எடுக்க பார்ப்போம். ஓகேங்களா? வந்து ஒரு மேட்ச்சில் வந்து நாற்பது ப்ளஸ் ஆகுதா, அந்த நாற்பது ப்ளஸ்ஸுக்கு ஈக்குவலாக எடுக்க பார்க்கணும். ஒரு மேட்ச்சுக்கு இப்போ நாற்பது ப்ளஸ்னால் அதில் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு அந்தமாரி எடுக்க பார்க்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் மேலே மேலே ஏற முடியுமே தவிர கீழே வரக்கூடாது. எப்பயுமே ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா அதுக்கு கீழே வர எப்பயுமே பார்க்கக்கூடாது, மேலே எப்படி போகணுன்றது தான் பார்க்கணுமே தவிர கீழே வரதை பார்த்து பார்த்து விளாண்டுங்க வந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் ஏன் நம்ம ஏற்றத்தை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் பயந்துட்டு கிடக்குறானுங்க. ஏன் ப்ரோ இவர் வந்து கிளிச்சு கிழிச்சு போடுறாரா எதனா போடுறாரா அப்படின்னு. கொஞ்சமாச்சு கொஞ்சம் வேணால் இங்கே மைண்டில் கொஞ்சம் மூளை இருந்தால் தான் அதுமாரி பேச மாட்டானுங்க. ஏன்னா இத்தனை சீசனாக அடிச்சுன்னு வர எங்களுக்கு தெரியாதா எப்படி எப்படி பாயிண்ட் ஏற்றணும் எப்படி போகணும் என்னன்றது. இவங்க வந்து சும்மா விளாண்டுட்டு ப்ரோ இதை வந்து இப்போ வந்து இப்போ சீசன் ஸ்டார்டிங்லேருந்து ஏற்றுறோன்னு வச்சிங்களேன், அப்போ இது ஒரு நாலஞ்சு மேட்ச் விளாடும் போது இதை வந்து இப்படி இப்படி விளாண்டா இப்படி இப்படி பாயிண்ட் ஏறும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம் நாங்கள். அதை வந்து அப்படியே ஒரு புடி பிடிச்சோம்னா அதுக்கப்புறம் சரி தான். அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட் அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணி ஒரு ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பாயிண்ட்டு முந்நூறு பாயிண்ட் அது வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை ப்ளேஸ்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அறுபதா ப்ளேஸ்மெண்ட் வரைக்குமே முந்நூறு பாயிண்ட்டு இரநூறு பாயிண்ட்டு நூறு பாயிண்ட்டு அந்தமாரி லீடில் தான் வந்தாங்க. அதை ஏற்றி வர தெரியலனா எப்படி அவன் ஒரு ரீஜன் பிளேயராக இருப்பான் சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்காக வந்து கிளிச் யூஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் பாட்டு சொல்லிட்டுறோம் சொல்லிட்டு போங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரீஜனுன்றதெல்லாம் என்னை எதிர்பார்க்காதீங்க. நான் வந்து ஏகப்பட்ட வந்து டைம் பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் எதிர்பார்த்து எதிர்பார்த்து உங்களுக்காக போராடி வேணா கடைசியில் கிடைக்கிற பேர் வந்து இந்த மாதிரி கிளிச் யூஸரு, ஹேக்கரு, மண்ணாங்கட்டின்னு மயிர் மயிர்னு பேசி நடக்கிறானுங்க. இதுக்கு வந்தானே பார்த்தீங்கன்னா இந்த வந்து நான் ஒரு சில யூடியூபருக்கு கூட போய் மெசேஜ் பண்ணி பார்த்தேன். எப்படி சொல்கிறது, லைவ்லாம் போடுவாங்க, அதில் போய் மெசேஜ் பண்ணால் அப்படியே எதுவுமே கண்டுக்கவே இல்லை. நான் வந்து இந்த ஒரு எஸ்எஸ்கே விளான்ற அந்த பேருக்கே வந்து ஒரு ம மரியாதையே இல்லை நான் வச்சுங்களேன். இவ்வளோ சீசன் ரீஜன் அடிக்கிறோம், டாப் ஒன்லாம் அடிக்கிறோம், அப்போ கூட நம்ம பேர் தெரியலனா அப்புறம் எதுக்கு நான் வந்து இவ்வளோ தூரம் விளாண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால தான் நான் சொல்லிட்டேன் வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீஜன் அடித்தா ஸ்டார்டிங் மட்டும்தான், அந்த மூணு நாள் என்ட்ரி மட்டும்தான், என் பேருக்காண்டி தான் வரும் தவிர மற்ற எதுக்குமே பார்த்தீங்கன்னா நான் புஷ் பண்ணுற போகிறது கிடையாது. ஒன் லேக் பாயிண்ட் அது இதுலாம் எதுவுமே ஏற்ற போகிறது கிடையாது. இதோட அந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்துக்கப்புறம் யாரும் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க அதிகமாக, ப்ரோ ரீஜன் அடிங்க, டாப் ஒன் அடிங்க, இதெல்லாம் அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு எதனா கமெண்ட் பண்ணாதீங்க. நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு என் லைஃப்பை பார்க்குறேன்.